வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆர்சிபியோட லேட்டஸ்ட் ஆனதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் IPL 2025க்கு முன்னாடியே நம்மளுடைய MI vs RCBங்கிற ஒரு புதிய ரைவல்ரியை இங்கே வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க RCB players and management. So நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிகே சைட்லேருந்து ஒரு விஷயம் ரிவீல் ஆயிருந்தது. ஸோ நாங்கள் வந்து பும்ராக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த பேசர் யார் இருக்கிறான்னு பார்த்து எடுக்கணும்னு நினச்சோம். ஸோ அதனால தான் நாங்கள் புவி எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இதை நம்ம நேற்றே வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் செஷனில் நம்மளுடைய ரஜத் படிட்டர் ஒரு வீடியோ கட் பண்ணியிருந்தார். ஸோ நாங்கள் தான் வந்துட்டு இந்த IPL சீசனில் பிக்கஸ்ட் பேஸ் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்க போகிறோம். எங்களுடைய லோக்கல் கார்னர்ஸை நாங்கள் கவர் பண்ணியிருக்கிறோம், எல்லா இடத்தையும் நாங்கள் கவர் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஸோ எங்களுடைய கோச் சொன்ன மாதிரி, அதாவது எங்களுடைய மேனேஜ்மெண்ட் சைடு டிகே சொன்ன மாதிரி, ஸோ பும்ராக்கு அடுத்தபடியான பிளேயர் அப்படிங்கிறது புவி தான். ஸோ அதையும் தாண்டி இந்த தடவை நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல MI vs RCB அந்த பவுலிங் அட்டாக் அப்படிங்கிறத கிளாஷ் விட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதோட கம்பேரிசன் தான் பீக்கில் போயிட்டு இருக்குது. அந்த கம்பேரிசனை இப்போ நம்மளுமே பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்பேரிசனை பொறுத்த வரைக்கும் எம்ஐயில் வந்துட்டு ட்ரெண்ட் போல்ட், அதே நம்ம ஆர்சிபிக்கு ஜாஸ் ஹேசல்வுட். ஸோ அங்கே பும்ரா, இங்கே புவி. ஸோ அங்கே வந்து தீபக் சகர், ஸோ இங்கே வந்து யாஸ் தயால். ஸோ இந்த கம்பேரிசனில் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே பும்ரா புவி அப்படிங்கிற காம்பினேஷனில் யார் வின்னர்னு உங்களுக்கே தெரியும். Trent Boult and Deepak Chahar, Josh Hazlewood and Yash Dayal. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்பெஷலி தீபக் சகர் இன்ஜுரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக ரெண்டு பேருமே தீபக் சகர், யாஸ் தயால் ரெண்டு பேருமே ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் தான். ஹை ரேட்டிங் அப்படிங்கிறது யாருக்கும் அந்த இடத்துல நம்ம கொடுக்க முடியாது. டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் நான் அந்த இடத்துல சொல்கிறேன். Trent Boult and Josh Hazlewood. So கண்டிப்பாக இந்த இடத்துல இப்போ ரீசெண்ட் டைமில் ஜாஸ் ஹேசல்வுட் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காரு. உண்மையாக இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்ம் அப்படிங்கிறத பார்க்கும்போது ட்ரெண்ட் போல்ட்டை விட ஜாஸ் ஹேசல்வுட் ஒரு படி ஹையராகவே இருக்கிறாரு தான் ரேங்க் பண்ணணும். நீங்கள் MI vs RCB மேட்ச்சில் கண்டிப்பாக இந்த ஒரு ட்ரியோ வந்துட்டு கிளாஷ் ஆவாங்க. இது ஒரு பெரிய பெரிய லெவலில் பேசப்படும்னு நினைக்கிறீங்களா? நான் கண்டிப்பாக இது நடக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட், IPL 2025இல் ஸோ நாங்கள் மெயினாக விரும்புகிறது ஆர்சிபி டீமை சாம்பியன் ஆக்குறது தான் அப்படிங்கிற விஷயத்த மோ போபட் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. ஈவன் எங்களுடைய ஆப்ஷன் டைனமிக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 17 சீசன் ஆடிட்டோம். இப்போ நம்ம 18th சீசனுக்குள்ளே போக போகிறோம். இனிமேல் நம்மக்கிட்ட ஒரு சாம்பியன்ஷிப் கூட இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை நம்மளுடைய டீம் மெயினாக உள்ளே போகும்போது இவங்க கண்டிப்பாக சாம்பியன் டீம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் தான் எல்லா டீமுமே வரணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தில் நாங்கள் இருந்தோம். அந்த மாதிரி ஒரு சாம்பியன் டீமை உருவாக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட எந்த ஹோலுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை எதிர்பார்த்து தான் டார்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் செட்டில் பண்ணோம். ஸோ ஆல்மோஸ்ட் அதில் 90% நாங்கள் வந்துட்டு அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல சொல்லியிருந்தார். ஏன் அந்த 10% அப்படின்னா இப்போவும் ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிடில் ஆர்டர் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பியூர் வந்துட்டு ஒரு பிரைமரி ஸ்பின்னர் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஈவன் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லேயும் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்கள் பார்க்கலாம். ஸோ மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் யார் ப்ரோ, ப்ராப்பரான மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன், ஒரு ப்ராப்பர் ஸ்பின்னர் யாருன்னு சொல்லுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஹைலைட் ஆகாத வீக்னஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ கண்டிப்பாக இந்த தடவை அவங்களோட ஸ்குவாட் வந்துட்டு செம லீத்தலாகவே இருக்குது, அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ கண்டிப்பாக சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறத வின் பண்ணுறதுக்கு டீம் இப்போ ஒரு மிகப்பெரிய முனைப்போடு இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது ஒரு மில்லியன் மெம்பர்ஸோட டீம்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அதை வேறு லெவலில் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன் அப்படின்னு கூட நான் இந்த இடத்துல வந்துட்டு சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய கபா டெஸ்ட்டுக்கு இப்போ டீம் இந்தியாவோட ப்ரிப்பரேஷன். ஸோ விராட் கோலி இப்போ செம்மையான ஒரு ஃபார்மில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ தலைவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டிங்லலாம் பட்டாசு கிளப்பியிருக்காரு. ஸோ பேட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பப்ளிக்கை வந்துட்டு அலோவ் பண்ணல. மேட்ச் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராக்டிஸ் செஷன் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக்கில் எதுவும் இல்லாமல் ஜஸ்ட்டு ப்ரைவேட் ஏரியாவில் தான் அவங்களுடைய ப்ராக்டிஸ் செஷன் இருந்திருக்கு. ஏன்னா டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல போயிட்டு இருந்ததுனால இந்த விஷயம். ஸோ அடுத்தது ரோஹித் சர்மா இந்த ஒரு மேட்ச்சில் வந்துட்டு ஓப்பனிங் இறங்குவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஸோ அவர் ஆல்ரெடி வந்துட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இல்லை, செகண்ட் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அவர் வந்துட்டு மிடில் ஆர்டரில் இருந்தார். பட் அந்த இடமும் அவருக்கு வந்துட்டு பெரிய லெவலில் வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் இப்போ மறுபடியும் அவர் வந்துட்டு மிடில் ஆர்டர்லேருந்து ஓப்பனிங் வருவாருன்னு சொல்லப்படுது. ஸோ விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துட்டு டோட்டலி அவர் பும்ராவோட பவுலிங் அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணி நிறைய ட்ரைனிங் எடுத்திருக்கிறார். அடுத்தது வந்து ஸோ அவருக்கு வந்துட்டு ஸ்பின் பவுலிங் ப்ராக்டிசேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு கபால வந்துட்டு நேத்தன் லியானோட பங்களிப்பு மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அதனால் ஸ்பின்னர்ஸாக கண்டிப்பாக டேக் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போது பேசர்ஸோட ட்ரைனிங் விராட் கோலிக்கு முடிஞ்சிருக்கு. ஸ்பின்னர்ஸோட ட்ரைனிங் நாளைக்கு ஷெடியூல் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக ரோஹித் சர்மா ஓப்பனிங் வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் புதிய மீட் பண்ணுறோம். Thank you, Kiran. Bye bye.